அனைவருக்கும் வணக்கம். திரைப்படத்தில் தனது கண்ணீர் குரலில் வசனங்கள் பேசி ரசிகர்களை கவர்ந்தவர் Vijayakanth. கேப்டன் பிரபாகரன், ஏழை ஜாதி, ரமணா உள்ளிட்ட படங்களில் இவர் பேசிய அரசியல் வசனங்கள் பிரபலமானவை. அரசியலுக்கு வந்த புதிதில் கூட தனது தனிப்பட்ட பேச்சால் தொண்டர்களை அவர் கவர்ந்து வந்தார். ஆனால் கடந்த சில வருடங்களாகவே உடல்நலக் குறைவு காரணமாக அவரால் தொடர்ச்சியாகவும் கோர்வையாகவும் பேச முடியவில்லை. மேலும் தனது தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடம் அவர் அடிக்கடி கோபப்படுவதும் அவர் மீது இருக்கும் இமேஜை அடித்து நொறுக்கியது. உடல்நலக் குறைவு காரணமாக அரசியல் வாழ்க்கையில் அவரால் திறம்பட செயல்பட முடியவில்லை. மேலும் சமீப காலமாக தனது நண்பர்களை கூட நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத அளவிற்கு அவரின் நினைவு திறன் மங்கி போனது. ஆனால் மருத்துவர்களின் தொடர் சிகிச்சைக்கு பின் அவர் தற்போது ஓரளவிற்கு குணமாகிவிட்டார். வீட்டிலேயே சிறு சிறு உடற்பயிற்சிகளை செய்து வருகிறார் என கூறப்படுகிறது. ஆனால் பேசுவதில் மட்டும் இன்னும் அவருக்கு சிரமம் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அதை சரி செய்ய ஸ்பீச் தெரபி எனப்படும் பேச்சு பயிற்சியை மருத்துவர்கள் அவருக்கு அளித்து வருகின்றனர் என செய்திகள் வெளிவந்துள்ளது. எல்லாம் சரியாக நடந்தால் உடல்நல பிரச்சனையிலிருந்து மீண்டு வருகிற உள்ளாட்சி தேர்தலின் போது அவர் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனது பேச்சுத்திறன் மூலமாகவே ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களை கவர்ந்த Vijayakanth இற்கு பேச்சு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவது DMDK தொண்டர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.